அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு technical examination Tamil shorthand junior மற்றும் சீனியர் எக்ஸாமோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். எக்ஸாம் எப்படி இருந்துச்சு அதை பற்றின ரிவ்யூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து Tamil shorthand senior exam பற்றி பார்க்க போகிறோம். Tamil shorthand senior first paper பற்றி பார்த்துருவோம். தமிழ் ஷார்ட்ஹேண்ட் சீனியர் ஃபஸ்ட் பேப்பரில் எந்த மாதிரி பேசேஜ் வந்துருந்துச்சு, உள்ள கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகாதாரம் பற்றி வந்திருக்கு. அதாவது அந்த சுகாதாரத்திலே குறிப்பாக பழமொழி, கந்தையானாலும் கசக்கி கட்டு, சுத்தம் சோறு போடும். ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமாக வந்திருக்கு. எஜுகேஷன் சம்மந்தமாக, கல்வி சம்மந்தமாக வந்திருக்கு. அந்த காலத்தில் கல்வி கற்றவர்களோட நிலை, இந்த காலத்தில் கல்வி கற்றவர்களோட நிலை, ஸோ ஒரு ஒற்றுமைப்படுத்தி பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கடிதம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர் அரிசி மண்டி, பொன்னி அரிசி முதல் தரம், பொன்னி அரிசியில் இரண்டாம் தரம், மூட்டைகள், நெல் விளைச்சல். ஸோ இந்த மாதிரிலாம் தமிழ் ஷார்ட்ஹேண்ட் சீனியர் ஃபஸ்ட் பேப்பரில் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஓகேங்களா? செகண்ட் பேப்பர் பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாலு ஃபார்மேட் எலாபரேஷன் சொல்கிறேன். ஒப்பந்த புள்ளி, பேரவை கூட்டம், கடிதம், விபத்து, நேரில் பார்த்த அறிக்கை. ஓகேங்களா? ஸோ இந்த நாலும், இது நாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்த புள்ளி, பேரவை கூட்டம், விபத்து, நேரில் பார்த்த அறிக்கை வந்து இது மூணும் வந்து எப்போதுமே வழக்கமாக வரது வந்திருக்கு. ஒன்று மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு. நிறைய டைம் என்ன வரும், விளம்பரம் வரும். இந்த டைம் விளம்பரத்துக்கு பதிலாக ஒரு கடிதம் வந்திருக்கு. ஓகேங்களா? அது இல்லாமல் ஒரு கண்டென்சேஷன், இவ்வளோதாங்க. இது வந்து ஃபீமேல் வாய்ஸ் தான். தமிழ் ஷார்ட்ஹேண்ட் ஜூனியருக்கும் ஃபீமேல் வாய்ஸ் தான், தமிழ் ஷார்ட்ஹேண்ட் சீனியருக்கும் ஃபீமேல் வாய்ஸ் தான். Tamil shorthand senior first paper second paper எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வாய்ஸ் தான். தமிழ் ஷார்ட்ஹேண்ட் சீனியர் பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா செகண்ட் பேப்பர் ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? எழுதிடலாம், அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் பேப்பர் பொறுத்த வரைக்கும் ஈஸிக்கும் மீடியமுக்கும் நடுவில்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் தான். ரொம்ப டஃப்பு கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸியும் கிடையாது, ஒரு ஆவரேஜாக இருந்திருக்கு. ஓகேங்களா? ஏன்னா நடுவில் வந்து டக்குன்னு அந்த ஒரு நாலாவது நிமிஷத்துலேயோ நாலா அந்த நாலு நிமிஷம் நெருங்குறப்ப இந்த பழமொழி வந்திருக்கு. ஸோ அந்த பழமொழி வரப்போ கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி ஃபீலாக இருக்கும். பட் அந்த இடத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி டக்குன்னு ஏதோ புதுசாக வருதுன்னா, இப்போ இந்த பழமொழிலாம் நமக்கு தெரிஞ்சது தான். சுத்தம் சோறு போடும், கந்தையானாலும் கசக்கி எட்டு, இது தெரிஞ்சது தான். பட் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அது எந்த இடத்துலன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம அந்த இடத்துல அந்த சென்டென்ஸ் வந்து எழுதுகிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் நம்ம டக்குன்னு என்ன பண்ணுவோம்னா அந்த அந்த நேரத்தில் நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பதிலாக டக்குன்னு ஸ்ட்ரோக் போட்டுருவோம். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? ஸோ ரிட்டன் எழுதும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சில இடங்கள் டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கு. பட்டு மற்றபடி ஓவராலாக பார்க்கும்போது ஒரு இங்கிலீஷ் ஷா sorry Tamil shorthand senior வந்து ஒரு மாடரேட் லெவல்னு வச்சுக்கலாம் நம்ம. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸி கிடையாது, ரொம்ப டஃப்பும் கிடையாது, ஒரு மாடரேட். ஓகேங்களா? பட் தமிழ் ஷார்ட்ஹேண்ட் சீனியர்லாம் செகண்ட் பேப்பர் ஓகே தான், நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். புரியுதுங்களா?
ஃபீமேல் வாய்ஸ் தான், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா TAMIL SHORTHAND JUNIOR பொறுத்த வரைக்கும் திட்டங்கள் சம்மந்தமாக வந்திருந்ததுன்னு சொன்னாங்க, ஓகேங்களா? திட்டங்கள் சம்மந்தமாக வந்திருந்தது. பட் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்திருக்கு, ஓகேங்களா? Tamil shorthand junior and Tamil shorthand senior வாய்ஸ்லலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்திருக்க கமெண்ட்ஸ், ஓகேங்களா? சப்போஸ் வாய்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் எங்கேயாவது குறை குறைன்னு இருக்க மாதிரி உங்களுக்கு யாருக்காவது எந்த சென்டர்லையாவது ஃபீல் ஆச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த சென்டரில் வாய்ஸ் வந்து ப்ராப்ளமாக இருக்குது, ஸோ இந்த இந்த சென்டரில் வாய்ஸ் கொஞ்சம் குறை குறைன்னு இருந்துச்சு, ஸ்பீக்கர் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ எந்த சென்டர் அப்படின்னு நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் English shorthand junior, senior, intermediate இந்த லெவல்லாம் முடிஞ்சோடனே, எக்ஸாம் முடிஞ்சோடனே நம்ம ஒரு ஓவரால் ரிவ்யூ கண்டிப்பாக போடுவோம். பட் ஓரளவுக்கு ஈஸியாக தான் வரும்ன்றது என்னோட ஒரு guessing. English shorthand junior, intermediate, senior எல்லாமே ஈஸியாக வரும்ன்ற மாதிரி எனக்கு தோணுது. பார்ப்போம். ஏன்னா அடுத்த டைமில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக சிலபஸ், எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே சேஞ்ச் ஆகுது. ஸோ அதனால் மேபி ஈஸியாக கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நல்லா ஒரு விஷயம் கவனிச்சுங்க, நடுவில் எங்கேயாவது ஆடியோ ப்ராப்ளமோ அல்லது எங்கேயாவது டஃப்பாக வர மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா டக்குன்னு அந்த இடத்துல கவனம் சிதறக்கூடாது. ரொம்ப கவனமாக அந்தந்த இடத்துல மட்டும்தான் ப்ராப்ளம் அப்படின்றத நினச்சிக்கிட்டு மற்ற இடத்த நம்ம கரெக்டாக நம்ம எழுதணும், ஓகேங்களா? கரெக்டாக ஸ்ட்ரோக் போட்டோம் அப்படின்னா நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான அதிகமான சான்சஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கு இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் ஜூனியர்லேயோ சீனியர்லையோ எங்கேயோ ஸ்பீக்கரில் எங்கேயாவது குறை குறைன்னு கேட்டாலோ வாய்ஸ் எங்கேயாவது புரியாத மாதிரி இருந்தாலோ அந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு மிஸ்டேக், ஒரு அஞ்சு இடத்துல புரியலன்னா ஒரு பதினஞ்சு இருபது மிஸ்டேக்ஸ் தான். ஸோ மீதியை வந்து நம்ம கவனமாக எழுதணுன்றதுக்காக நான் சொல்ல வரேன். வாய்ஸ் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அது அவங்களோட தவறு தான், ஸ்பீக்கர் மிஸ்டேக்னால் அது அவங்களோட தவறு தான், இல்லைன்னு சொல்ல. பட் நம்ம வந்து கவனமாக எழுதி பாஸ் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம கோவப்பட்டு சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் விட்டுறக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். ஈஸியாக வரும்னு நம்புகிறேன். எல்லோரும் நல்லா எக்ஸாம் எழுதுங்க. English shorthand junior, senior, intermediate எதுவாக இருந்தாலும் all the best. Thank you.